வணக்கம் நண்பர்களே, E T W Academy வழங்கும் target two seventy plus test பேட்சிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த டெஸ்ட் பேட்சோட முதன்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ற அனைவரும் வரப்போற T N P S C Group four மற்றும் குரூப் டூ இதுல இருநூத்தி எழுபதுக்கு மேல மார்க் வாங்க வைக்கிறது தான் அந்த டெஸ்ட் பேட்சோட முதன்மையான நோக்கம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதுல முக்கியமான ஃபீச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப எளிமையான Study Plan. அது என்ன சார் எளிமையான ஸ்டடி எளிமையான Study Plan னா, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு நடுவில் நாம ரெண்டு நாள் கால அவகாசம் கொடுக்க போறோம். இப்போ முதல் டெஸ்ட் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நாம மெட்டீரியல் கொடுப்போம். அந்த டெஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி நடக்கும். இப்போ நடுவுல நமக்கு கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா கேப் வந்து ரெண்டு நாள். பட் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கணக்கு பண்ணீங்க அப்படின்னா மூணு நாள் உங்களுக்கு கேப் இருக்கும். ஸோ இந்த கேப்புக்குள்ள நீங்க படிக்கிற போர்ஷன்ஸ் மட்டும் ரொம்ப எளிமையான போர்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஓவர் பர்டன் நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ ரொம்ப எளிமையான Study Plan மற்றும் தேர்வு அட்டவணை. இந்த தேர்வு அட்டவணை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே போல இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டிட்டு இருக்கேன் இல்லையா, அது விவரங்கள் அடங்கிய இந்த பிடிஎஃப், இதுவும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஓகே, அப்புறம் முக்கியமான அடுத்த ஒரு சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா முழுமையான கவரேஜ், அதுக்கப்புறம் தொடர்ச்சியான ரிவிஷன், முந்தைய ஆண்டு கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ் பிரைவேட் மோட்ல தான் தரப்போறோம். இப்போ வழக்கமா நம்ம டெஸ்ட் முடிச்சுட்டு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ மட்டும் தான் கொடுப்போம். இந்த தடவை அப்படி இல்லை, எக்ஸ்பிளனேஷன் வீடியோ மட்டும் கிடையாது. டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் வீடியோ நடத்துவோம், வீடியோ போடுவோம். டெஸ்ட்டுக்கு அப்புறமும் வீடியோ போடுவோம். டெஸ்ட்டுக்கு முன்னாடி உள்ள வீடியோ வந்து ஸ்கூல் புக்ஸ்ல என்னென்னலாம் பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை உங்களுக்கு டிக்டேட் பண்ணுவோம். அதற்கு பிறகு டெஸ்ட் முடிஞ்ச உடனே எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுப்போம். அதுல நிறைய கூடுதல் தகவல்கள், புக்ல இடம்பெறாத பல விஷயங்கள் இப்ப டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்படுது இல்லையா, அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் வீடியோல நம்ம நிறைய கொடுப்போம். இந்த வீடியோக்கள் அனைத்தும் பிரைவேட் மோட்ல தான் வரப்போகுது. ஒவ்வொரு மேக்ஸ் டாபிக்கும் வீடியோ வடிவுல நாம எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் வீடியோ கொடுப்போம், டெஸ்ட்டுக்கு அப்புறமும் வீடியோ கொடுப்போம். கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்லைனர்ஸ் கொடுப்போம். சரிங்களா? சரி, வேற என்னென்ன சார் கொடுப்பீங்க அப்படின்னா, ஒவ்வொரு தலைப்புக்கும் புக் மெட்டீரியல் கொடுப்போம். ஒவ்வொரு தலைப்புக்கும் புக் மெட்டீரியல் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா அந்த புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை மட்டும் கட் பண்ணி இப்படி கொடுப்போம். ஸோ எந்த டாபிக் உங்களுக்கு இந்த வாரத்துக்கான, அதாவது இந்த கம்மி அடுத்து வர போற டெஸ்ட்டுக்கான எந்தெந்த டாபிக்கோ அந்த டாபிக்கோட புக் கட் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். ஒன்லைனர் பொறுத்த வரைக்கும் தமிழுக்கும் ஒன்லைனர் கொடுப்போம், சயின்ஸுக்கும் கொடுப்போம், ஜென்ரல் ஸ்டடீஸுக்கும் கொடுப்போம். புரியுதா? தமிழ் பொறுத்த வரைக்கும் நியூ புக் ஓல்டு புக்கு ரெண்டுத்துக்குமே கொடுப்போம். சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் கால அவகாசம் கம்மிங்கிறதுனால சயின்ஸ் நிறையவும் நீங்க படிக்க வேண்டாம். சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ninth tenth plus previous year question paper பார்த்தாலே சயின்ஸ்ல நீங்க எவ்வளவு மார்க் வாங்கணுமோ அந்த மார்க் வாங்கிடலாம். அதனால நைன்த்து டென்த் மட்டும் தான் நம்ம கவர் பண்ண போறோம். அதுக்கப்புறம் மேத்ஸ் வீடியோஸ் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. Explanation videos before and after test கொடுப்போம். ஓகே, சரி, இந்த பேட்ச் டீடைல்ஸ் என்ன, பேட்ச் என்னைக்கு துவங்குதுன்னு பாத்தீங்கன்னா முதல் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் கொடுக்குற நாளான இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி நடக்கும்.
புரியுதுங்களா? சரி, நீங்க டெஸ்ட் பேட்ச்ல எப்போ ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கே ஜாயின் பண்ணலாம். இந்த வீடியோ நீங்க பார்த்து இன்னைக்கு பாக்குறீங்க இல்லையா, இன்னைக்கே நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணலாம். எப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி ஃபர்ஸ்ட் டேட். ஸோ இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள சேர்ந்துருங்க. மொத்தம் ஐம்பதுக்கு மேற்பட்ட டெஸ்ட்டுகள் நடக்க போகுது. ரிவிஷன் டெஸ்ட்லாம் சேர்த்தா எப்படியும் ஒரு அறுபது டெஸ்ட் வரும். டெஸ்ட்டுக்கு இருநூறு கேள்விகள். அப்போ ஆக மொத்தம் ஐம்பது டெஸ்ட் இருநூறு கேள்விகள்னா பத்தாயிரம் கேள்விகள் பிளஸ் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நாம டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த பேட்சோட ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா ரொம்ப அதிகமா இல்ல, டூ தௌசண்ட் ஒன்லி. கேள்விகள் தமிழில் மட்டுமே இடம்பெறும். நண்பர்களே நல்லா கவனமா கேட்டுங்க, கேள்விகள் தமிழில் மட்டுமே இருக்கும். நேரமின்மை தான் காரணம். தேர்வுகள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது இந்த பிடிஎஃப்ல நான் கொடுத்துருக்கேன். தேர்வுகள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். Test Batch details சொல்லிட்டு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து ஒரு பிடிஎஃப் ஃபைலோட லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற இது ஓப்பன் ஆகும். டெஸ்ட் பேட்ச்ல சேர்றதுக்கு என்ன பண்ணும்? நான் ஃபோன்பே நம்பர் ரெண்டு கொடுத்துருக்கேன், கூகுள் பே நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் யூபிஐ ஐடி கொடுத்துருக்கேன். பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த டீடைல்ஸ், இந்த பேமெண்ட் மெத்தட் வச்சுட்டு டூ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணுங்க. பே பண்ணிட்டு பே பண்ண பணம் கட்டின ஸ்கிரீன்ஷாட், அதற்கு பிறகு டிரான்சாக்ஷன் ஐடி, உங்களுடைய பேர் இனிஷியலோட உங்களோட ஜிமெயில் ஐடி, இந்த நாலு விஷயத்தையும் இங்க நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அனுப்பிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நிறைய ஃபோன் கால்ஸ், நிறைய மெசேஜஸ் வரும். அதனால உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றதுக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கூட ஆகலாம். செக் பண்ணிட்டு தான் உங்களை நான் வந்து டெஸ்ட் பேட்ச்ல சேர்க்க முடியும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பணம் அனுப்பிட்டு டீடைல்ஸ் அனுப்பிட்டு உடனே எனக்கு கால் பண்ணாதீங்க. ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கூட நிச்சயமா உங்களை டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிடுவோம். இதுக்குன்னு தனியா ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமா நம்ம கம்யூனிகேஷன்ஸ் அனுப்பிட்டு இருப்போம். ஸோ இதுதான் இந்த டெஸ்ட் பேட்சை பத்தின பேசிக் டீடைல்ஸ். ஓகேவா? இந்த Test Batch பத்தி இப்ப நான் காட்டினால டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நான் எழுத்தா கொடுத்துருக்கேன். இல்ல சார் எனக்கு வீடியோல நீங்க சொன்னா பெட்டரா இருக்கும் சார் அப்படின்னா நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த Test Batch பத்தி ஏ டு இசட் தகவல்கள் அடங்கிய ஒரு பதினாலு நிமிஷம் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்துக்கோங்க. ஆக்சுவலா அது தேவைப்படாது. நம்ம அகாடமியை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் நம்ம கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும், நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸ்லாம் எப்படி இருக்கும்னு. பப்ளிக் மோட்லேயே நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும். இல்ல சார் எனக்கு மேலும் அதிக தகவல் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் முன்னாடி இந்த Test Batch பத்தி ஏ டு இசட் தகவல்கள் அடங்கிய வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் இருக்கு, அதையும் பார்த்து பயனடையுங்கள். டெஸ்ட் பேட்சில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.